பிள்ளைகளுக்கு பெற்றோர்களின் கஷ்டம் தெரியணும். பெற்ற பிள்ளைகளிடம் பெற்றோர்கள் நான் தான் பெற்றேன், வளர்த்தேன், படிக்க வைத்து ஆளாக்கினேன், நீ இன்னைக்கு வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்க நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அப்படி சொன்னால் பிள்ளைகளுக்கு பெற்றவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை, மரியாதை போய்விடும். பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு எந்த ஒரு பொருளையும் கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா கேட்ட உடனே வாங்கி கொடுக்கறது, இது ரெண்டுமே தப்பு தான். அப்படி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பொருளோட மதிப்பும் உங்கள் உழைப்பால் வந்த பணத்தோட மதிப்பும் பிள்ளைகளுக்கு தெரியாமலேயே போய்விடும். பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கிறது தப்பில்லை, பொறுப்பில்லாமல் வளர்க்கிறது தான் தப்பு. கண்டிப்பு இல்லாத பிள்ளைகளால் இந்த சமுதாயத்திற்கு என்றுமே ஆபத்து தான். நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்தால் பெற்றவங்க வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் பெத்தவங்க பிள்ளைங்க கையை எதிர்பார்த்து வாழவே கூடாது. வரவுக்கு ஏற்ற செலவு செய்து வாழ பழகணும். கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்தால் வயதான காலத்தில் உழைச்சி சம்பாதிச்சு வாங்கின கடனை அடைக்க முடியாமல் நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழ வேண்டியிருக்கும். நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை தான் சரியில்லை, பிள்ளைகளோட எதிர்கால வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு சொல்லி தன் சக்திக்கு மீறி பணம் செலவு செய்து படிக்க வைக்கிறாங்க, திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு சூழலில் மேற்கொண்டு படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். திருமணம் நடத்தி வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது வருத்தப்படுவதில் பயனில்லை. பிள்ளைகளை வளர்ப்பதில் தவறினால் அவர்களது வாழ்க்கையும் தவறிவிடும். சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாய் அமையும். நன்றி, வணக்கம்.